Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வந்து KovaikaaiPoriyal வந்து எப்படி நல்லா வந்து கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக செய்யுதுங்கிறத பற்றின டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேன் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெய் வந்து ஊற்றணும். அதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து ஊற்றக்கூடாது. ரொம்ப ஓவராகவும் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாதுங்க. ஏன்னா பேனில் வந்து சீக்கிரமாக வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்படி நம்ம நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதை கொஞ்சம் கடுகு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடுகு போட்டு அது கூடவே நம்ம வந்து பூண்டுமே வந்து நல்லா வந்து இடிக்கல்லில் தட்டி போடணுங்க. நம்ம முழுசாக போடக்கூடாது. கடுகு வந்து நமக்கு பொரிஞ்சு கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ நம்ம நல்லா வந்து கடுகை வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெங்காயம்லாம் ஆட் பண்ணணுங்க. இது கூடவே நம்ம வந்து பூண்டுமே வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். அது வந்து இந்த எண்ணெயில் சேர்ந்து ரொம்ப நல்லா அரோமா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வர வரலும் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து ருசியை வந்து உங்களுக்கு கூட கொடுக்கறதுக்கு கண்ணாடி பதம் வர வரலும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். ரொம்ப அதிகமாக போட தேவையில்ல. ஒரு கோவக்காய்க்கு நம்ம வந்து என்ன செய்யலாம்னா ஒரு 2 வெங்காயம் அது போல் போட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாகவே வந்து ஒரு அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தேவையான அளவு வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கண்ணாடி பதத்தில் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ உப்புமே இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரலும் இது வதக்கி விட்டுக்கலாம். அதே போல் நம்ம வந்து கோவக்காய் வந்து நல்லா வந்து கசப்பு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் கோவக்காய் வந்து நல்லா வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து 10 to 15 நிமிஷம் நம்ம வந்து தண்ணியில் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்து நம்ம வந்து சமையலில் சேர்த்தோன்னா அது கசப்பும் போகுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஞ்சம் தக்காளியுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்படி தக்காளி வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இது வந்து நல்லா வந்து மசிஞ்சு வர வரலும் நம்ம வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து காயை வந்து ஆட் பண்ணக்கூடாது.
ஓகே, நல்லா நமக்கு வந்து தக்காளி மசிஞ்சு கிடச்சிட்டு இருக்குது. பூண்டுமே நம்ம இந்த எண்ணெயில் நல்லா வந்து தட்டி ஆட் பண்ணிக்கலாங்க. முழுசாக போடாதீங்க. நம்ம இடிக்கல நல்லா தட்டி ஆட் பண்ணும்பொழுது நல்லா அரோமா டேஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த காய்கறி கூட வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வந்து மசியை நம்ம வதக்கிட்டே இருப்போம். நம்ம தேவையான உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணணுங்க. ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணால் தான் அது நல்லா ஒரு மிக்ஸ் ஆகி உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். ஓகே, இப்போ நல்லா வந்து நமக்கு வதங்கி கிடச்சிட்டு இருக்குது. நல்லா வந்து மசிய வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து புடலங்காய் போட்டு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணாதீங்க. நம்ம அதே போல் வந்து நல்லா நிறமும் மணமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் மஞ்சத்தூளும் மிளகாய் தூளும் ஆட் பண்ணாலே போதுமானதுங்க. உங்களுக்கு காரம் வந்து நல்ல ஒரு ஸ்பைசி ஃப்ளேவர் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் பச்சை மிளகாய் நல்லா வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இது போல் தக்காளி வெங்காயம் வாசனை போகிறவளோ நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. வதங்க வந்து நம்ம வந்து கோவக்காயை நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கசப்பு போக நம்ம நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் நல்லா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது. ஃபுல்லாகவே வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வந்து உங்களுக்கு வதங்கி வந்து கிடைக்கும். ஓகே, நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி ஊற்றாத இருந்தால் மட்டும் தான் கிறிஸ்பியான ஃப்ளேவரில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாதுங்க. கருகி போயிடுச்சுனாலும் அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து மாறி போயிடும், நல்லாவே இருக்காது. நீங்கள் தேங்காய் வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடைசியில் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லா வந்து அரைச்சி தேங்காய் ஆட் பண்ணும்பொழுது நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாசனை போகிற அளவு நம்ம வதக்கி விட்டுணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி நல்லா வந்து வதக்கி விட்டுட்டோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மஞ்சத்தூளும் நம்ம இது கூடவே வந்து இப்போ மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, நல்லா வந்து இது ராஸ்மெல்லு போகிற அளவு எண்ணெயில் நம்ம வதக்கிட்டே இருப்போம். சரியான வேக வேண்டிய பதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஆரம்பத்தில் நம்ம வந்து மூடி வச்சு மிதமான தீயில நம்ம வந்து வேக வச்சுட்டோம்னா கடைசியில் மூடியை திறந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு டெக்ஸ்டர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு அதிக கசப்பும் இருக்காது. கோவக்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துட முடியும். கிறிஸ்பியான பொரியல் நமக்கு வேண்டும்னு சொன்னால் கடைசியில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வந்து எண்ணெயும் ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து மூடி வச்சுட்டோம்னு சொன்னால் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கோவக்காய் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கிடச்சிருச்சுங்க. இது கூட நம்ம வந்து இந்த மசாலா மிக்சர் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நம்ம வந்து செஞ்சு சாம்பார், காரக்குழம்பு எதுக்கு வேணால் நல்லா டேஸ்ட் நம்மளால் வந்து ரெடி பண்ணி எடுத்துட முடியும். லைட்டாக மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் மூடி வச்சதுமே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டான KovakkaiPoriyal வந்து ரெடி ஆகிடுச்சு. என்ன வியூஸ் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்லதொரு தகவல் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.